உக்ரைனில் மீண்டும் கோரத்தாண்டவம். ஒடேசாவில் இரவு முழுக்க ட்ரோன் தாக்குதல். நடந்தது என்ன? ரஷ்யா உக்ரைன் போர் ஓயாத நிலையில் உக்ரைனின் முக்கியமான துறைமுக நகரமான ஒடேசா மீது நேற்று இரவு ரஷ்ய படைகள் மிக பரவலான ட்ரோன் தாக்குதலை நடத்தின. குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து நடந்த இந்த தாக்குதலில் ஒரு அப்பாவி உயிரிழந்தார் மற்றும் பதினான்கு பேர் காயமடைந்தனர். இதில் மூன்று அவசரகால பணியாளர்களும் அடக்கம். இருபத்தி மூன்று மாடி குடியிருப்பு கட்டிடங்கள், ஒரு உயர்கல்வி நிறுவனம், எரிவாயு குழாய் மற்றும் தனிப்பட்ட வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்தன. ஒடேசா ரயில் நிலையமும் தாக்கப்பட்டு மின் கம்பிகள் மற்றும் தண்டவாளங்கள் சேதமடைந்தன. போர் எவ்வளவு கொடூரமானது என்பதை இது மீண்டும் நிரூபிக்கிறது. இதுபோன்ற சர்வதேச நிகழ்வுகள் நம் வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். தாக்குதலில் பாதிக்கப்பட்ட ஒரு இருபத்தி மூன்று மாடி குடியிருப்பு கட்டிடத்தில் பதினெட்டாவது மற்றும் இருபதாவது மாடிகளுக்கு இடையே தீப்பிடித்துள்ளது. அறுநூறுக்கு மேற்பட்டோர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். இது வெறும் புள்ளி விவரங்கள் அல்ல, உயிர்கள். சண்டை என்பது யாரையும் விட்டு வைப்பதில்லை என்று சொல்லும் இந்த சம்பவம் உண்மையில் மனதை உலுக்குகிறது. இந்த தாக்குதலில் உக்ரைன் விமானப்படை எண்பத்தி ஆறு ட்ரோன்களில் எழுபதை சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் மீதமுள்ளவை பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இத்தகைய தாக்குதல்கள் மக்களின் இயல்பு வாழ்க்கையை சீர்குலைத்து பயத்தையும் நிச்சயமற்ற தன்மையையும் உருவாக்குகின்றன. உலக நாடுகள் ஒன்றிணைந்து அமைதியை நிலைநாட்ட வேண்டியதன் அவசியத்தை இச்சம்பவம் மீண்டும் வலியுறுத்துகிறது. போர் நிறுத்தம் எப்போது சாத்தியமாகும்? ஒரு சாதாரண மனிதனாக இந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அமைதி மட்டுமே நிரந்தர தீர்வா? அமைதி வழியே உலகின் நிலையான தீர்வு என்பதை இந்த போர் நமக்கு உணர்த்துகிறது.